பெரியார் திடலுக்கு விஜய் சென்றவுடன் தம்பிகளும் சங்கிகளும் கதறுகிறார்கள், பதறுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். பெரியாரா மயிரா ஆவனா ஈவனான வன்மக்கூடன்களாக மாறி கேவலமான ஜந்துக்களாக மாறி அலன்று அலறி துடிக்கிறார்கள். இணையதளம் முழுக்க, ஆன்லைன் முழுக்க. ஆன்லைன் அதிபர் அதை விட மௌனமாயிருக்கிறார். தம்பி என்னை கூப்பிட்டா நான் வந்து போயிருவேன் எங்க மாநாட்டுக்கு. உன்னை யாரா கூப்பிட்டா? உன்னை எவன்டா அங்க வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ யாரா நாயேன்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காரு. யாரு? தவெக தலைவர் விஜய். பெரியாராவது மயிராவதுன்னு என்ன சொல்ல வரீங்க நீங்க? அதனாலதான் நாம் தமிழ் தம்பிகளுக்கு சங்கிகளுக்கு பதில் சொல்லும்போது மட்டும் நமக்கு எந்த ஒரு மரியாதையுமே எனக்கு தோணாது. அவங்கள அவங்களா தான் பண்ணணும். என்ன மயிர்ரா நீங்க தான் கேட்க சொல்லுது. சீமான் மயிறு போன்றவர்கள்லாம், மயிருக்கு கூட சமம் இல்லாத சீமான் போன்றவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிந்தனை மலடுகளாக வெறும் ஆமை குஞ்சுகளாக வளர்த்திருக்கிற அவர்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு போய் ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க. தேசிய சாயலோடு வந்து நீங்கள் என்ன புடுங்கியிருக்கீங்களோ, என்ன கிழித்திருக்கிறீர்கள், இதுவரை நீங்கள் செய்த புடுங்கிய ஆணிகள் என்ன, ஏதாவது வரிசைப்படுத்த முடியுமா? தேசிய மையத்திலிருந்து தமிழகம் அனுபவித்த நற்பயன்கள் என்ன? ஒண்ணுமே கிடையாது. அதற்கு மாறாக வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இடையில கொஞ்சம் மரக்கழக பணிகள் அதிகமாக இருந்ததுனால தொடர்ந்து பேச முடியல. இனி தொடர்ந்து பேச முற்படுகிறேன். இன்னைக்கு பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், பெண்ணியத்தின் முன்னத்தி ஏர், சமூக நீதி காவலன், சமூக நீதி நாளாக அறிவிக்கப்பட்ட தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்று. நிச்சயமாக உலகமயமாய் கொண்டிருக்கிறார் தந்தை பெரியார் தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு சில ரிப்போர்ட் கிடைச்சிருக்குது. என்னன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலகத்தில் அதிகமாக மத நம்பிக்கை கொண்டவர்கள் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே யார் இருக்காங்கன்னா கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே யார் இருக்கிறாங்கன்னா இஸ்லாமியர் இருக்கிறார்கள். மூன்றாவது இடத்தில் தான் இந்துக்கள் இருந்ததாக ஒரு பதினாலு பர்சன்டேஜ் என்னமோ இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்தை பின்னுக்கு தள்ளி நாத்திகர்கள், குறிப்பாக கடவுள் மறுப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் வந்துட்டதாக கேள்விப்படுகிறோம். உண்மையிலேயே மனித சமூகம் நேர நேர் எதிராக இயற்கையோடு உயர்ந்து இயைந்து போகிறது, அறிவியல் பாதை நோக்கி பயணிக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக அறிய முடிகிறது. அதுதான் இந்த இதை காட்டுகிறது. பழமைவாதம், மூலத்தனம், கடவுள் என்ற ஒரு ஹம்பக், அதை வச்சு நிறுவனமாக அதிகாரம் மாற்றக்கூடிய பார்ப்பனியம் எல்லாமே தவிடி பொடியாகி கொண்டிருக்கிறது. அதற்கு பெரும் களப்பணி செய்த கழகக்காரர் தந்தை பெரியார் பிறந்தநாள் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அவரின் ஊடாகத்தான், அவர் செய்த களப்பணி விளைவாகத்தான் நான் இன்று ஊடகத்தில் இருக்கிறேன் என்பதையும் மிக பெருமையோடும் பணிவோடும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அந்த தாடி, அந்த பகுத்தறிவு கிழவன் மட்டும் இல்லை என்றால் இன்று நாம் இல்லை, நான் இல்லை, யாரும் இல்லை, தமிழ் இனத்திற்கான ஒரு எழுச்சி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடைசி நிமிடம் வரை, இறுதி வரை தனித்தமிழ்நாடு கேட்ட மிகப்பெரிய சமரசமில்லா கொள்கை போராளிதான் தந்தை பெரியார் அவர்கள். அவர் இல்லையேல் இன்று தமிழர்களுக்கான இந்த விடி இல்லை, கல்வி இல்லை, சுயமரியாதை இல்லை, மானம் இல்லை என்று அடிக்கொண்டே போகலாம். அவ்வளவு பெரிய பணிகள். சுருங்க சொல்ல வேண்டுமானால் எல்லா ஆதிக்க ஆதிக்கங்களுக்கும் எதிரானவர் தந்தை பெரியார். ஆதிக்கங்களின் முதல் எதிரி யார் என்றால் தந்தை பெரியார் தான். இதை சொல்லி விளக்க வேண்டியதில்லை, இது உலகறிஞ்ச ரகசியம்தான். இப்படி இருக்கக்கூடிய இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் அவரை கொண்டாடி தீர்க்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இணையதளங்கள்ல குறிப்பாக நாம் தமிழ் தம்பிகளும் சங்கிகளும் ஒன்று சேர்ந்து கொண்டு பெரியாராவது மயிராவது அப்படின்னு சொல்லி ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க. அதாவது அவர் இன்னது செய்யலை, அவர் கொள்கைகள் பிழை இருக்கிறது, வரலாற்றில் தடம் புரண்டார், வரலாற்றில் இப்படி சில காரியங்களை செய்திருக்கிறார் அல்லது செய்ய தவறி இருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கு. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே இல்லை என்பதில் எனக்கு மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் பெரியாராவது மயிராவதுன்னா என்ன சொல்ல வரீங்க நீங்க? அதனாலதான் நாம் தமிழ் தம்பிகளுக்கு சங்கிகளுக்கு பதில் சொல்லும்போது மட்டும் நமக்கு எந்த ஒரு மரியாதையுமே எனக்கு தோணாது. அவங்கள அவங்களா தான் பண்ணணும். என்ன மயிர்ரா நீங்கன்னு கேட்க சொல்லுது. ஆக அவருடைய தாய்மொழி இருக்கு இல்லையா, கொச்சையாக பேசக்கூடிய கேவலமாக பேசக்கூடிய தாய்மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழியில் தான் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட கட்டாயம் இருக்கிறது. அதனால தான் சீமான் மயிறு போன்றவர்கள்லாம், மயிருக்கு கூட சமம் இல்லாத சீமான் போன்றவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிந்தனை மலடுகளாக வெறும் ஆமை குஞ்சுகளாக வளர்த்திருக்கிற அவர்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் இன்னைக்கு போய் ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா செய்யலை, இல்லை என்ன செய்ய தவறான சொல்றதுக்கு எவனுக்கு யோக்கியதும் இல்லை. ஆனால் வன்ம குடோன் காரணம் ஒரு வடுக வந்து தெலுங்கு மொழியை வைத்து எப்படி பாஜக மதத்தை வச்சு அரசு செய்கிறதோ, சீமான் போன்ற தற்குறிகள் பிழைப்புவாதிகள் இனவாத அரசியல் கூட செய்வதில்லை. அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். சீமான் செய்வது இனவாத அரசியல் கூட கிடையாது, முழுக்க முழுக்க பிழைப்புவாத அரசியல், முழுக்க முழுக்க தற்கொலை அரசியல், முழுக்க முழுக்க சுய லாபத்திற்காக, தின்று கொழுப்பதற்காக, ஊத்தி குடிப்பதற்காக செய்யக்கூடிய செயல். வரும் பதின்பருவ இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அவர்களை சிந்தனை மலடலாக மாற்றி உழைப்பு சுரண்டல் செய்து திரள்நிதி வசூலித்து தின்னு தீர்த்து கெடுக்கிற அரசியல் செய்யக்கூடியவர் சீமான். அதனாலதான் தமிழ் தேசிய அரசியலுக்கு அந்த ஆளுக்கு அந்த சம்பந்தம் இல்லைன்னு தொடர்ந்து சொல்ல வேண்டியிருக்கிறது. இதுல உச்சபட்சமா இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்தை வரலாற்றில் யாராலும் மறுக்க முடியாது. அந்த ஆப்பை ஒருபோதும் வெளியே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆப்பை சொல்லியிருக்கிறார் சீமானுக்கு தவெகவோட தலைவர் தமிழ்நாடு வெற்றி கழகத்துடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் சீமானுக்கு வசமான ஒரு ஆப்பை சொல்லியிருக்கிறார். சாதாரண ஆப்பு இல்லைங்க. இனி ஒருபோதும் சீமான் சோழி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட சீமான் ஒரு ட்ரோல் கண்டென்ட் மட்டும்தான், சீமான் அடுத்த விஜயகாந்தாக மாற்றப்பட்டு விட்டார் என்பதற்கான ஒரு அடித்தளத்தை குறிப்பாக விஜய் என்று நிறுவியிருக்கிறார். என்ன செய்கிறார்னா, தந்தை பெரியாருடைய இந்த நூத்தி நாற்பத்தாறாவது பிறந்த நாள் விழாவில், பிறந்த நாள் தினத்தில் என்ன செய்திருக்கிறார்? நேரடியாக பெரியார் திடலுக்கு சென்றிருக்கிறார், அவருடைய நினைவிடத்திற்கு சென்றிருக்கிறார். நேரடியாக சென்று அவருக்கு மலர் அஞ்சலி, மலர் தூவி, மாலை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் என்ன சொல்லுகிறாருன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்ல பிறந்தநாள் வாழ்த்து விஷயத்துல சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக, பெண்ணியத்துக்காக போராடிய அவர் வழியில் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதி கொண்டிருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா இந்த செய்தி கேட்டவுடன் பெரியார் திடலுக்கு விஜய் சென்றவுடன் தம்பிகளும் சங்கிகளும் கதறுகிறார்கள், பதறுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். பெரியாரா மயிரா ஆவனா ஈவனான வன்மக்குடன்களாக மாறி கேவலமான ஜந்துக்களாக மாறி அலன்று அலறி துடிக்கிறார்கள். இணையதளம் முழுக்க, ஆன்லைன் முழுக்க. ஆன்லைன் அதிபர் அதை விட மௌனமாயிருக்கிறார். இந்த நாய் என்ன செய்யும்னா, முதல்ல இந்த முன நாய் அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு, வேற வழியில் இதுகளுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு பெரியாராவது மயிராவது ஒருத்தன் எழுதுறான்னா அவனுடைய என்ன மாதிரியான ஒரு மனநிலையை அந்த தலைவன் உருவாக்கியிருப்பான். அவன் தலைவனா அவன் ரவுடி பயலா காட்டு பையங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கான். அதனால அந்த ஆளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்காரு, எப்பயுமே பார்த்து பெரியார் எங்கள் வழிகாட்டின்னு சொல்லி அந்த பக்கம் ஒரு மலர் மலர் வளைஞ்ச மலர் வளைப்பார் சீமான். இந்த பக்கம் பெரியாருக்கு எதிராக கக்கிக்கிட்டு இருப்பாங்க தம்பிகள். இன்னைக்கு ஒரு படி மேலே போய் இந்த நிமிடம் வரை நான் பார்த்த வரை பெரியாருக்கு புகழ் அஞ்சலி செலுத்தவில்லை, புகழ் வணக்கம் வைக்கவில்லை, பிறந்தநாள் வாழ்த்து செய்தி அளிக்கவில்லை, வழிகாட்டி எங்கள் ஐயா என்ற எந்த ஒரு சொற்றொடரும் இடம்பெறவில்லை. அப்ப சீமானோட வன்மக்குலன் என்னவென்று தெரிந்து விட்டது. சீமானுடைய உள்ள கிடக்கை, அந்த கேவலமான அந்த ஜாதி வெறி மனநிலை, அந்த மொழிவு மொழி வெறின்னு சொல்ல முடியாது, பிழைப்புவாத மனநிலை, இந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை பின்பற்றுவதற்காக, ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை நடைமுறைப்படுத்துவதற்காக சீமான் செய்கிற அத்தனை தகுதி வேலையிலும் இன்று வெளியே வந்து விட்டது. அதன் ஒரு விளைவாகத்தான் இந்த இப்போ கூட சொன்னிச்சு, தம்பி என்னை கூப்பிட்டா நான் வந்து போயிருவேன் எங்க மாநாட்டுக்கு. உன்னை யாரா கூப்பிட்டா, உன்னை எவன்டா அங்க வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ யாரா நாயேன்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காரு யாரு, தவெக தலைவர் விஜய். நீ தாண்டா தம்பி தம்பின்னு இருக்க. ஒருபோதும் அந்த அவர் எந்த இடத்துலயாவது அண்ணே சீமான்னு ஒரு வார்த்தை ஒரு நொடி பொழுது நின்று பேசியிருக்காரா? இல்ல. அப்படி இருக்கும்போது நீ ஏன் போய் காலில் விழுகிற நாயே அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கிறது.
சரியா? சாதாரண ஆர்எஸ்எஸ் நாயே அடக்கடா வாயன்ற மாதிரி உன்னை அடக்கி விட்டார் என்று, நீ ஒரு பாஜக பிடிஎம் தான், நீ ஒரு ஆர்எஸ்எஸ் அடி பிராணி, செல்ல பிராணி தான், நீ ஒரு அரண்மனை நாய் தான் என்பதை விஜய் சொல்லாமல் சொல்லிவிட்டார். இனிமேல் இந்த பக்கம் வந்துடாத நாயேன்னு சொல்லி எச்சரித்திருக்கிறார். பெரியார் திடலுக்கு சென்று பெரியாருக்கு அஞ்சலி செலுத்துவதன் மூலமாக சீமானை செருப்பை கழட்டி அடித்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். இனிமேலாவது சீமான் வந்து பேசக்கூடாது. தம்பி விஜய் என் கூட கூட்டிங்க வந்துடுவேன், நான் அவன் கூட போயிடுவேன்ற இந்த கேவலமான பேச்சை இனிமேலும் பேசக்கூடாது என்பதை கேட்டுக்கொள்கிறோம். அதையும் தாண்டி இந்த நாய் பேச்சுனாக்க இது ஒரு முன்ன நாய், மானங்கட்ட நாய், மண்டியிடுற நாய், வீரமே இல்லாத நாய், வாய்ச்சோட பேசக்கூடிய நாய். அதனால திரும்ப வாலாட்டி என்னோடாலும் பேசும், குலைக்கும். ஆனால் மிக தெளிவாக, திடாகர்த்தமாக, கராராக, உறுதியாக ஒரு நிலைப்பாடு எடுத்து விட்டார். அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகிறது என்று பெரியார் திடலுக்கு சென்று முதல் முறையாக இதுவரை எந்த அரசியல் தலைவருக்கும் மாலையிடாத விஜய் முதல் முறையாக பெரியார் திடலுக்கு சென்று தனது அரசியல் பாதை இதுதான் என்று டிக்ளேர் செய்து விட்டார். இந்த சங்கியிலும் தம்பியிலும் ஓடி போங்கடான்னு சொல்லிட்டாரு. இனி நடக்க போது கூட பங்காளி சண்டைகள் தான். திமுகவா, அதிமுகவா, தாவேக்காவா, எந்த கட்சியா இருக்கட்டும் எல்லாமே பெரியாரை முன்னெடுத்து நீ பெரியார் கொள்கையை நீ சரியா பின்பற்ற போகிறாயா அல்லது நான் சரியாக பின்பற்ற போகிறேனா, அண்ணாவின் கொள்கையை நீ சரியாக பின்பற்ற போகிறாயா அல்லது நான் சரியாக பின்பற்ற போகிறேனா, இதில் தான் போட்டி நிலவ போகிறது. சங்கிகளை நீங்கள் சரியாக அடிக்கப் போகிறீர்களா அல்லது நாங்கள் அடிக்கப் போகிறோமா, தம்பிகளை நீங்கள் சரியாக பந்தாடுகிறீர்களா அல்லது நாங்கள் சரியாக பந்தாட போகிறோமா என்கிற ஒரு ஆரோக்கியமான போட்டி தான் இனிமேல் இருக்க போகிறது தமிழகத்தில். ஒருபோதும் சங்கிகளுக்கும் தம்பிகளுக்கும் தமிழக மண்ணில் இடமில்லை என்பதை சொல்லாமல் அறைகோல் விடுத்திருக்கிறார் விஜய் அவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல நடவடிக்கையாக பார்க்க முடிகிறது. இதற்கிடையில் தம்பிகள் ஒரு பக்கம் கதறாங்களா, இன்னொரு பக்கம் சங்கிகளும் கத ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக நம்ம அக்கா தமிழிசை என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் வந்து நான் அவரை எதிர்பார்க்கவில்லை, அவர் ஒரு திராவிட சாயலோடு வந்திருக்கிறார், அவருக்கு நான் அவர் வந்து தேசிய சாயலோடு வந்தால்தான் எனக்கு அரசியல் நல்லா இருக்கும். தேசிய சாயலோடு வந்து நீங்கள் என்ன புடுங்கியிருக்கீர்களோ, என்ன கிழித்திருக்கிறீர்கள், இதுவரை நீங்கள் செய்த புடுங்கிய ஆணிகள் என்ன, ஏதாவது வரிசைப்படுத்த முடியுமா? தேசிய மையத்திலிருந்து தமிழகம் அனுபவித்த நற்பயன்கள் என்ன? ஒண்ணுமே கிடையாது. அதற்கு மாறாக திராவிட மாடலால், சமூக நீதி மாடலால், பெரியாரின் மாடலால், பெரியார் கொண்டு செலுத்திய சமூக நீதி மாடலால் இந்தியாவுக்கே முன் உதாரணமாக முன் உதாரணமாக தமிழகம் வளர்ந்து நிற்கிறது. அது கல்வித்துறையாகட்டும், மருத்துவத்துறையாகட்டும், அடிப்படை கட்டமைப்பு வசதியாகட்டும், சாலை அமைத்தலாகட்டும், எல்லாவற்றிலுமே நம்பர் ஒன் தமிழ்நாடு. அதை செய்து காட்டி சமூக நீதி மண், பெரியார் மண். அந்த பெரியாரின் பேரனாக விஜய் இன்று உருவெடுத்து நிற்கிறார்.
பெரியார் கொள்கையை யார் சரியாக பின்பற்றப் போகிறோம், யார் சரியாக நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்பதுதான் இனி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போட்டியாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கியமான போட்டி. மாறாக இந்த சங்கிகளும் தற்குறி தம்பிகளும் இங்கே இனிமேல் குறுக்கு மறுக்க போ விளையாடாங்க, ஓரம் விளையாடாங்கன்னு சொல்லிட்டார் விஜய். இனிமேலும் சீமான் தம்பி தம்பியின் கால் விழுந்தா இந்த மானங்கட்ட உழப்ப நீ என்னவென்றுதான் சொல்வது. ஆக இன்று விஜய் அவர்கள் மிகப்பெரிய சம்பவத்தை செய்திருக்கிறார் பெரியார் திடலில். அந்த சம்பவத்துக்கு அந்த சம்பவத்தின் வழிதாங்க முடியாமல், அந்த ஆ சரியாக இருக்கிய ஆப்பின் வழிதாங்க முடியாமல் தம்பிகளும் சங்கிகளும் ஆன்லைனில், குறிப்பாக இணையதளத்தில் கதறிக்கொண்டிருக்கிறார்கள், பதறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் சிறப்பான செய்தி. ஆக நூத்தி நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆன பிறகும் கூட ஒரு வெண்தாடி வேந்தன், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் இந்த பிற்போக்குவாதிகளை, சாதியவாதிகளை, இனவாதிகளை, மதவாதிகளை துவம்சம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த வழிதான் நானும் என்று விஜயும் அறிவித்திருப்பது என்பது உள்ளபடியே தமிழக அரசியல் ஒரு பெரிய மாற்றமாக பார்க்கிறோம். விஜயை உள்ளபடியே வரவேற்கிறோம். இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்களுடைய முன்னெடுப்பில் நல்லதொரு சமூக நீதி பாதையில், காமராஜர் பாதையில், அம்பேத்கர் பாதையில் மார்க்சிய பார்வையோடு நீங்கள் நடைமுறைக்கு அரசியலுக்கு வந்தால் உங்களுக்கு எதிர்காலம் உண்டு என்பதையும் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இனி தம்பிகளுக்கும் சங்கிகளுக்கும் சாவுமணி அடிப்பது மட்டும் உறுதி என்ப உறுதி என்பது உறுதியாகிவிட்டது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து பேசுவோம்.